Dragon fruit, டிராகன் பழம் பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் டிராகன் செடி எந்த குடும்பத்தை சார்ந்ததுன்னு பார்த்தோம்னா கேக்டேசியன்னு உள்ள குடும்பத்தை சார்ந்தது. இதோடைய தோற்றம் சரியாக தெரியல, ஆனால் மத்திய அமெரிக்கா தாயகமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. சுமார் நூற்றி எண்பத்தி ஒன்பது இனங்கள் இதில் இருக்குது. இது இதனுடைய ஸ்பானிஷ் பெயர் பிடஹயா. இது உயரமான பூக்கும் பழங்களை கொண்ட கற்றாழை வகைகளை குறிக்கிறதா இருக்குது. இந்த டிராகன் செடி பூக்கள் பூப்பதற்கு எட்டு மாதம் முதல் இரண்டு வருடம் வரை ஆகலாம். இருபது முதல் முப்பது வருடம் கனி தரக்கூடிய கெப்பாசிட்டி இந்த டிராகன் செடிக்கு இருக்குது. இது மே மாதம் மற்றும் செப்டம்பர் மாதத்தில் நிறைய கிடைக்க வாய்ப்பிருக்கு. வீட்டிற்குள் வைத்தும் வளர்க்கும் இந்த செடி பத்து முதல் பன்னிரெண்டு இன்ச்சு செடி தொட்டியில் மற்றும் நல்ல மண் கொண்டு நிரப்பி வீட்டிற்குள் வைத்து வளர்க்கலாம். ஆனால் சூரிய வெளிச்சம் படும்படி இந்த டிராகன் செடியை வளர்க்க வேண்டும். இது சூரிய வெளி வெளிச்சம் கிடைக்கவில்லை என்றால் இலை துளிர்க்காது. செடி வளர்ந்து வரும் காலங்களில் குறைந்தது வாரத்திற்கு இரண்டு முறையாவது தண்ணீர் ஊற்ற வேண்டும். இந்த டிராகன் பழம் வெப்பமண்டல மற்றும் மித வெப்பமண்டல காலநிலைகளில் வளரும். இந்த டிராகன் செடி சிறப்பாக வளர வேண்டுமென்றால் வெப்பமான மற்றும் ஈரப்பதமான பகுதிகளில் நட வேண்டும். சூரிய வெளிச்சம் கிடைக்குமாறு நட வேண்டும். தமிழ்நாட்டில் வளருமா இந்த டிராகன் ஃப்ரூட், நமக்கு கிடைக்குமா இப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து இது பயிரிடுறாங்க. இந்தியாவில் குஜராத், கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா ஆகிய மாநிலங்களில் பல பகுதிகளில் இந்த டிராகன் செடியை வளர்க்கலாம். இனி இந்த டிராகன் பழங்களை பற்றி பார்க்கலாம். இந்த டிராகன் பழங்கள் சுவையானது மட்டும் இல்லை, ஆரோக்கியமானதும் கூட. சராசரி நூற்று ஐம்பது முதல் எண்ணூறு கிராம் எடை மற்றும் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருப்பதால் புற்றுநோய் வருவதை கூட தடுக்குதுன்னு சொல்கிறாங்க. முதல்ல இந்த பழம் எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். இந்த டிராகன் பழத்தில் மூன்று வகை இருக்குது. சிவப்பு தோலுடன் கூடிய சிவப்பு சதை மற்றும் மஞ்சள் தோல் தோலுடன் வெள்ளை சதை கொண்ட பழமாக இருக்குது. இன்னொன்று சிவப்பு தோலுடன் வெள்ளை சதை கொண்ட பழமாக இருக்குது. இப்படி மூன்று வகையில் டிராகன் பழம் இருக்குது. இந்த செடிக்கு பூச்சி மருந்து தெளிக்கணும்னு அவசியம்லாம் இல்லை. இந்த பழம் பார்க்குறதுக்கு முட்கள் நிறைந்த பழம் மாதிரி தெரியும் நமக்கு. இந்த பழத்தை பாருங்கள், பச்சை கலரில் முட்கள் நிறைந்தது மாதிரி இருக்கும். இளஞ்சிவப்பு நிறத்தில் பச்சை நிற முட்கள் கொண்டதாக இருக்கும். எல்லா கடைகளிலுமே நிறைய பேர் பார்த்துருப்போம் இந்த டிராகன் பழத்தை. இப்போ எல்லா கடைகளிலுமே ஈஸியாக கிடைக்கக்கூடிய பழத்தில் ஒன்றாக இருக்குது.
இந்த டிராகன் பழத்தில் நார்ச்சத்து மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்பு நிறையவே இருக்குது. நிறைய விட்டமின்களும் இருக்குது. நூறு கிராம் பழத்தில் அறுபது கேலரிஸ், ரெண்டு கிராம் புரதம் புரோட்டீன், ரெண்டு கிராம் கொழுப்பு சத்து, ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிராம் நார்ச்சத்து, ஒன்பது கிராம் கார்போஹைட்ரேட் இருக்குது. இது மலச்சிக்கலுக்கு மிகவும் அற்புதமான மருந்தாக அமைது இந்த பழம். சரும ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவியாக இருக்குது. இரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு ஹீமோகுளோபின் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இந்த பழம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிராகன் பழம் சாப்பிட்றதுனால தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுது. கால்சியம் சத்துக்கள் நிறைய அடங்கியுள்ளதுனால எலும்புகளை வலுவாக்குறதுக்கும் இந்த பழம் பயன்படுது. சுவாச பாதைகளில் உள்ள கோளாறுகளை சரி செய்யுதுன்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தின் விதைகளை சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். கண்டிப்பாக அந்த விதைகள் வந்து சாப்பிடலாம். அந்த பழத்தின் விதைகளில் புரதச்சத்து, omega three and omega six fatty acids நிறையவே இருக்குது. மற்றும் இது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் இந்த டிராகன் செடியில் இருக்குது. என்ன பார்ப்போமா? இந்த டிராகன் செடியின் பூக்கள் இரவு நேரத்தில் மட்டும்தான் பூக்கும்னு சொல்கிறாங்க. இரவில் பூக்கள் பூப்பதால் இதை இரவு ராணின்னும் கூப்பிடுறாங்க. இது யாருக்காவது தெரியுமா? ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, தேவைக்கு அதிகமாக எடுப்பது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அளவோடு எடுத்து மகிழ்வோடு வாழ இறைவன் அருள் செய்யட்டும். வீடியோ பிடித்தவங்க மறக்காமல் லைக் மற்றும் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.